நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ANDROGRAPHIS PANICULATA நிலவேம்பு செடியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நிலவேம்பு செடியோட வடமொழி பேர் கால்மேகுன்னு சொல்லுவாங்க. இந்த நிலவேம்பு செடி, நிலவேம்பு சூரணம் அனைவரும் அறிந்ததே. கொரோனா காலகட்டத்தில் அதிக அளவில் நிலவேம்பு கஷாயம் எல்லாரும் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி டெங்கு காய்ச்சல் வர டயத்துலையும் நிலவேம்பு கஷாயம் அதிகம் குடிப்பாங்க. இந்த நிலவேம்புக்கான செடி பார்த்திங்கன்னா இதுதான் நிலவேம்போட செடி. ரொம்ப சிறிய இலைகளாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இலை வந்து ரொம்ப அதிகமான கசப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதிக கசப்பு கொண்டது. இதோட பூக்கள் ரொம்ப சிறிய பூக்களாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த நிலவேம்பு செடி அனைத்து காய்ச்சல்களுக்கும் ரொம்ப நல்ல மருந்தாக செயல்படுது. இந்த நிலவேம்போட இலை கொஞ்சம் எடுத்து அதோட இலையை சாறு எடுத்து அந்த ஒரு கரண்டி இலை சாறு எடுத்துட்டு அதோட சம அளவு தேன் கலந்து தினமும் காலை, மதியம், மாலைன்னு குடிச்சிட்டு வரனால பறவை காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, வாத சம்பந்தமான காய்ச்சலை அது சரி செய்யக்கூடியது, சளியை இது கரைத்து வெளியேற்றக்கூடியது, மூட்டில் தேங்கி உள்ள நீர்களை வெளியேற்றக்கூடியது, டிபிக்கு இது ஒரு நல்ல மருந்து. இது வந்து ஒரு ஆன்டி கேன்சர்னு சொல்லுவாங்க. இந்த கஷாயத்தை குடிக்கிறதுனால கேன்சர் செல்கள் அழிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஈரல் அழிவு நோய்க்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். இந்த கஷாயத்தை குடிக்கிறனால பாம்பு கடியோட விஷம் இறங்கும். சர்க்கரை போடாமல் இந்த நிலவேம்பு கஷாயத்தை மட்டும் குடிக்க முடியாது. தேன் கலக்காமல் குடிக்கிறனால சர்க்கரை அது கட்டுப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, மழை காலத்தில் அதிகமாக எல்லோருக்கும் தொந்தரவு கொடுக்குற காய்ச்சல் டெங்கு காய்ச்சல். அந்த டெங்கு காய்ச்சல் வந்திருக்க நேரத்தில் பிளேட்லெட் லெவல், இரத்த வட்ட அணுக்களோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். அப்படி பிளேட்லெட் லெவல்ஸ் குறையிறப்ப இந்த நிலவேம்போட இலையோட சாறு கொஞ்சம் எடுத்து அதோட பப்பாளி இலை சாறு ரெண்டையும் சம அளந்து கலந்து தினசரி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால இரத்த வட்ட அணுக்களோட எண்ணிக்கை கூடும். விஷ ஜுரங்கள் எந்த ஜுரமாக இருந்தாலும் சரியாகும். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நிலவேம்போட செடி. இதோட பார்க்குறதுக்கு மிளகாய் செடி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த செடி.
இந்த செடியை வாயில் வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கசப்பானது. இந்த நிலவேம்பு சூரணத்தை இல்லை அல்லது பச்சையான இலையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால நெறிக்கட்டிகள், நிறைய பேருக்கு நெறிக்கட்டிகள்னால கிருமிகளால் நெறிக்கட்டி ஏற்படும். அந்த நெறிக்கட்டினால் தொந்தரவாகும், வலி ஏற்படும். அப்படிப்பட்ட நிலையில் காலை மாலைன்னு நிலவேம்பு சூரணத்தோட பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால நெறிக்கட்டிகள் சிறிது சிறிதாக குறையும். நண்பர்களே, நிலவேம்பு சூரணம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த நிலவேம்பு சூரணத்தோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால தலைவலியை இது சரி செய்யக்கூடியது, உடல் வலியை இது சரி செய்யக்கூடியது, டெங்கு, ஸ்வைன் ஃப்ளூ போன்ற விஷக்காய்ச்சல்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்ம பற்படாகன்ற ஒரு மூலிகை பற்றி பார்த்துருக்கோம். அந்த பற்படாக மூலிகையோட நிலவேம்போட இலைகள் சேர்த்து ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் கால் கரண்டி சுக்கு, கால் கரண்டி அதிமதுரம், கால் கரண்டி சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு அதை தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால சிக்கன்குனியா காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. காலை மாலைன்னு இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரனால இரத்த வட்ட அணுக்கள் பிளேட்லெட் லெவல் கூடும். நண்பர்களே, நிலவேம்போட இலை சாறு ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரை கரண்டி திரி கடுகம், சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்ந்த கலவை அதை சேர்த்துக்கிட்டு ஒரு அரை கரண்டி திரிபலா சூரணம் சேர்த்து கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சேர்ந்த கலவை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால வைரஸ் காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. இது ஒரு நோய் நீக்கியாக இருந்து உடம்புக்கு நன்மை தரக்கூடியது. நண்பர்களே, வீட்டில் அதிகமான கொசு இருக்கும்போது இந்த நிலவேம்பு இலைகளை ஒரு சட்டியில் போட்டு புகையாக போடுறனால கொசுக்கள் ஓடிவிடும். நண்பர்களே, நிலவேம்போட இலைகள் அதோட வெட்டி வேர், சுக்கு, மிளகு, திப்பிலி, பற்படாகம், கோரைக்கிழங்கு, விலாமிச்சை வேர், இதை எல்லாத்தையும் சரிசமமாக எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு கரண்டி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு கரண்டி எடுத்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மதியம் இரவுன்னு குடிச்சிட்டு வரனால வைரஸ் காய்ச்சல்களை இது சரி செய்யக்கூடியது. அனைத்து விஷ காய்ச்சல்களையும் இது போக்கக்கூடியது. நண்பர்களே, ANDROGRAPHIS PANICULATA கால்மேகுன்னு சொல்லக்கூடிய நிலவேம்பு செடியோட சமூலம், இலை, தண்டு அனைத்து பாகங்களையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 2 லவங்கம், கிராம்பு தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்றுக்களை இது போக்கக்கூடியது. காய்ச்சலினால் ஏற்படுற உடல் வலியை இது போக்கக்கூடியது. வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. டைபாய்டு காய்ச்சலுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். கல்லீரல் மண்ணீரலை இது பலப்படுத்தக்கூடியது. பிளேட்லெட் லெவலை கூட்டக்கூடியது. நண்பர்களே, கபசுர குடிநீர்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது இந்த COVID-19 வந்துட்டு இந்த நேரத்தில் எல்லோரும் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டெங்கு ஃபீவர் வர டயத்துலையும் இதை அனைவரும் குடிப்பாங்க. அப்படி அந்த கபசுர குடிநீர் தயார் பண்ணுறதுக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி, அதோட கிராம்பு, சிறு காஞ்சூரியோட வேறு, அக்ரஹாரத்தோட வேறு, கோஷ்டம், கற்பூரவள்ளி, ஆடாத்தோடை, வட்டத்திருப்பி, கோரைக்கிழங்கு, அதோட நிலவேம்போட சமூலம், இது எல்லாத்தையும் சம அளவு எடுத்து காய வைத்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு வேளைக்கு 5 கிராம் வரைக்கும் அதை எடுத்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால அனைத்து காய்ச்சல்களையும் டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா, டைபாய்டு போன்ற காய்ச்சல்களுக்கும் மற்ற விஷ காய்ச்சல்களுக்கும் இது ஒரு நல்ல மருந்தாகும். இதுதான் அந்த கபசுர குடிநீரோட பொருட்கள். நண்பர்களே, நிலவேம்பு சமூலம் இலை, தண்டு, வேர், பூக்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட வெட்டி வேர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சுக்கு, விலாமிச்சை வேர், சந்தனம், பேய் புடலை, அதோட பற்படாகம், மிளகு, கோரைக்கிழங்கு சேர்த்து காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு இந்த பொடியை காலை மாலைன்னு ஒரு 3லேருந்து 5 கிராம் வரைக்கும் நீரிட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரனாலையும் வைரல் ஃபீவர் எல்லாம் சரியாகும். அனைத்து விதமான காய்ச்சல்களையும் இது போக்கக்கூடியது. உடல் வலியை இது போக்கக்கூடியது. காய்ச்சலின் நோய் ஏற்படும் கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. காய்ச்சலின் போது ஏற்படும் உடல் வலியை இது சரி செய்யக்கூடியது.